வல்லாதிக்கம் பெற்ற நாடுகளில் அமெரிக்கா கொஞ்சம் தனித்துவமானது. ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா என்ன செய்து கொண்டிருக்கிறது, அமெரிக்காவினுடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கிறது, ராஜதந்திர உறவுகள், பொருளாதார நிலைமை எப்படியெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஏதோ ஒரு வகையில் ஏனைய நாடுகள் அமெரிக்காவை அவதானித்துக் கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அமெரிக்காவினுடைய 47வது ஜனாதிபதியாக குடியரசுக் கட்சியினுடைய பக்கமிருந்து டொனால்ட் ட்ரம்ப் தேர்வாகியிருக்கிறார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தேர்தல் இடம்பெற்றது. கமலா ஹாரிஸை தோற்கடித்து இரண்டாவது முறையாக இந்த டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்திருக்கிறார். ஆனால் அவர் பதவிக்கு வருகின்ற இந்த காலப்பகுதி என்பது அமெரிக்காவுக்கு நிறைய சிக்கல்களை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய காலமாகவே அமைந்திருக்கிறது. ஒரு பக்கம் இயற்கை சீற்றம், மறுபக்கத்தில் அரசியல் ரீதியான நெருக்கடிகள், பொருளாதாரத்தின் மீதான அழுத்தங்கள் என்று சொல்லி பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியவராகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்து கொண்டிருக்கிறார். இதிலே மிக முக்கியமாக காட்டுத்தீயின் மூலமாக அமெரிக்கா மிகப்பெரிய சரிவையும் அழிவையும் சந்தித்திருக்கின்ற அதே நேரம் இப்போது பெய்து வரக்கூடிய கடுமையான பனிப்பொழிவு என்பது இன்னும் மக்களுக்கு அசௌகரியத்தை அதிகமாகவே கொடுத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 40 ஆண்டுகளில் அமெரிக்க வரலாற்றில் ஒரு ஜனாதிபதி உள்ளக அரங்கிலே வைத்து பதவி பிரமாணம் செய்கின்ற இன்னும் ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் மாறியிருக்கிறது. 40 ஆண்டுகளுக்கு பிறகு இது நடக்கிறது என்பதும் இந்த இடத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த பதவி பிரமாணத்துக்கு முன்னதாக குறிப்பாக வெற்றியை கொண்டாடுகின்ற விதமாக நடந்த ஒரு நிகழ்வில் டொனால்ட் ட்ரம்ப் பேசிய சில விஷயங்கள் கவனம் பெற்றிருக்கின்றன. மிக முக்கியமாக யுக்ரைன் ரஷ்ய போர் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை அவர் உலகுக்கு சொல்லி இருக்கின்ற அதே நேரம் மூன்றாவது உலகப் போரை நடக்காமல் தடுத்து நிறுத்துவேன் என்று சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ளே நுழைந்த அந்நிய குழுக்கள், அதாவது தவறான வழியில் தவறிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குழுக்கள் எல்லாம் வெளியேற்றப்படுவார்கள் என்று சொல்லியும் ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டு பகிர்ந்திருக்கிறார். அதே நேரம் இந்த டிக்டாக் செயலி அமெரிக்காவிலே செயற்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் இந்த தடை நீக்கப்படும், அதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்று சொல்லி அவர் சொன்னதுதான் தாமதம். இப்போது அமெரிக்காவில் மீண்டும் டிக்டாக் செயலி செயற்பட ஆரம்பித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, குறிப்பாக அந்த விருந்துபசார நிகழ்விலே வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய புள்ளியாக இருக்கக்கூடிய அம்பானி தன்னுடைய மனைவியோடு கலந்து கொண்டார். அவர் மட்டுமல்ல, உலகிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெரும் புள்ளிகள் எல்லாம் கலந்து கொண்ட ஒரு பார்ட்டியாகவும் அந்த விருந்து அமைந்திருந்தது. இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது அவர் எல்லா பக்கங்களிலும் தொடர்பை பேணுவதற்கு முயற்சிக்கிறார் என்பதை ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான இந்த போர் நிறுத்தமும் அவர் வருகின்ற இந்த காலப்பகுதியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி தேர்தலில் மிக முக்கியமான ஆதிக்கத்தை செலுத்தியிருந்த அமெரிக்காவினுடைய பெரும் பணக்காரராக இருக்கக்கூடிய இந்த ஈலோன் மஸ்கோடு இன்னும் அதிகமான நெருக்கத்தை டொனால்ட் ட்ரம்ப் காட்டிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய வழிகாட்டுதலில் தான் இவர் செயற்பட போகிறாரா என்கின்ற விமர்சனங்களுக்கு எல்லாமே அவருடைய செயற்பாடுகள் தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இது எப்படியோ அமெரிக்கா என்கின்ற ஒரு மிகப்பெரிய வல்லாதிக்கம் பெற்ற நாட்டினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அடுத்தடுத்து எடுக்கப் போகின்ற முடிவுகள், அவர் குறித்து வரப்போகின்ற செய்திகள் எல்லாம் இன்னும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கப் போகிறது.